இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர். ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களை கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டே இனம் கண்டு கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போலியான இறைவாக்கினர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். இறைவாக்கினர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு வருகிறார்கள். ஆண்டவருடைய கருவியாக மகனாய் மகளாய் இருக்கிறார். எனவே நாம் இறை வார்த்தையின் பொருட்டு, இறைவனின் பொருட்டு இந்த இறைவாக்கினர்களிடத்திலே மிக எளிதாக ஏமாந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஆட்டுத்தோலை போத்தி கொண்டு வருவார்கள், ஆனால் உள்ளேயோ ஓநாயினுடைய குணநலன்களை கொண்டிருப்பார்கள். எனவே எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, போலியான இறைவாக்கினர்கள் மட்டுமல்ல, போலியான மனிதர்கள், போலியான திருச்சபை தலைவர்கள், போலியான அரசியல் தலைவர்கள், போலியான மனிதர்கள் நம் மத்தியிலே அதிகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் அழைப்பு கொடுக்கிறார். எப்பொழுது நாம் ஏமாந்து போகிறோம்? நாம் பேராசைப்படுகிற பொழுது அதிகமாக ஏமாந்து போய்விடுகிறோம். இலவசமாக ஒன்று கிடைக்கிறது என்று சொன்னால் அங்கே நாம் ஏமாந்து போய்விடுகிறோம். எனவே நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இன்று எத்தனையோ நபர்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு தெரியாமல், மனைவி கணவனுக்கு தெரியாமல் எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்ற பேராசையிலே ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்ளாமலேயே எங்கேயாவது பணத்தை ஏமாந்து, ஒரு முறை ஏமாந்து விட்டால் அதை சொன்னால், வெளியில் சொன்னால் கேவலம் என்று நினைத்து மீண்டும் மீண்டுமாக ஏமாந்து கொண்டு வாழ்வை தொலைத்தவர்கள் உண்டு. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே ஏமாற்றம் என்பது எல்லா மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக குடும்பத்திலே அல்லது நம்மோடு இருப்பவரிடத்திலே நான் இப்படியாக ஏமாந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று துணிவோடு முதல் முறையே நாம் சொல்லிவிட்டால் பெரிய சிக்கலிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள முடியும். எச்சரிக்கையாயிருங்கள். போலியான விளம்பரங்கள், போலியான மனிதர்கள், போலியான இறைவாக்கினர்கள் உங்களை சுரண்டுவதற்காக உங்களிடத்திலே பேராசையை விதைக்கக்கூடும். எச்சரிக்கையாயிருங்கள். அதே போல ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த போலியை குறித்து பேசுகிற பொழுது இறைவாக்கினர்கள் என்று சொல்கிறார்? ஏனென்றால் அவர்கள் இறைவனுடைய வார்த்தையை கொண்டு வருகிறார்கள். நாம் எப்பொழுதுமே இறைவனுடைய வார்த்தையின் மீது தாகம் கொண்டிருக்கிறோம். யாராவது இறை வார்த்தையை வல்லமையோடு போதித்தால் அதில் மிக எளிதாக ஏமாந்து போய்விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கக்கூடியவர்களுக்கு தேவையானவற்றை ஆண்டவர் செய்து கொடுப்பார். அவர்களை ஆண்டவர் வல்லமையோடு பராமரிப்பார். நம்முடைய ஞான மேய்ப்பர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், உண்மைதான். ஆனால் வெறும் பணம் மட்டுமே சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்களை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே அரசர்கள் முதல் நூல் 17ஆம் அதிகாரத்திலே இறைவாக்கினர் எலியாவை குறித்து பார்க்கிறோம். அவர் ஒரு வல்லமையான இறைவாக்கினர்.
போலியான இறைவாக்கினர்களை எல்லாம் வென்றெடுக்கக்கூடியவர். அவரை ஆண்டவர் எப்படி பராமரித்தார் என்பதை நாம் இந்த அதிகாரத்திலே பார்க்க முடியும். நாடு முழுவதும் பஞ்சம். ஆனால் ஒரு காகத்தின் வழியாக இந்த இறைவாக்கினர் எலியாவுக்கு ஆண்டவர் உணவு கொடுத்து வந்தார். யோர்தான் நதியின் கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய கேரித் அந்த ஆற்றங்கரையிலே அவர் ஒளிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் செய்கிறார். அந்த ஆற்று நீரை பருகி கொண்டு காகம் வந்து காலையும் மாலையும் இறைச்சியும் அப்பமும் வந்து கொடுத்தது. இப்படியாக இறைவாக்கினர்களை வல்லமையோடு ஆண்டவர் பராமரிக்கிறார். அந்த ஆற்றிலும் நீர் வற்றியவுடன் சீதோனில் உள்ள சாரிபாத்து கைம்பெண்ணிடம் இந்த இறைவாக்கினர் அனுப்புகிறார். அங்கேயும் அவருக்கு உணவு கொடுக்கப்படுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மையானவர்களுக்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாக அதிசயமாக ஆண்டவர் உணவு கொடுப்பார். ஆண்டவர் அவர்களை பராமரித்துக் கொள்வார். போலியானவர்களை ஆண்டவர் கைவிட்டு விடுவார். எனவே நாமும் போலியான பொய்யான நடிப்பான வாழ்க்கையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இருக்கிற பொழுது அவருடைய பராமரிப்பு நமக்கு இருக்கும். அவருடைய கைமாறு மிகப்பெரியதாய் இருக்கும். ஆண்டவர் இயேசு சொல்லுவார், உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன். நாம் உண்மையோடும் நேர்மையோடும் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுகிற பொழுது நிச்சயமாக உலகம் தர முடியாத அமைதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இம்மையிலும் மறுமையிலும் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே சக்கேயுவை போல நாம் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் 4 மடங்காக திரும்ப நன்மையை செய்து நம்மை சரி செய்து கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழிநடத்துவார். போலியானவற்றை, போலியான மனிதர்களை குறித்து எச்சரிக்கையாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உண்மை என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் போலியானவற்றை குறித்து எச்சரிக்கையாய் இருக்கவும் கவனமாக இருக்கவும் நீரே உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும்.
ஆண்டவரே, நாங்கள் எந்த காரியத்தை செய்கிற பொழுதும் ஜெபம் செய்து தொடங்கும்படியாய், ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, பல நேரங்களிலே நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றி இருக்கிறோம், பொய் பேசி இருக்கிறோம். அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உண்மைக்கு சான்று பகரும்படியாய், நேர்மையோடு இருக்கும்படியாய் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்கள் நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை தாரும். உம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து நீர் அவர்களை தேற்றும் ஆண்டவரே. இதோ வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உழைப்பை ஆசீர்வதி. அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்டவருடைய உம்முடைய பிரசன்னம் இருப்பதாக. உம்முடைய பிரசன்னத்தினால், உம்முடைய ஒளியினால் ஒவ்வொரு வீட்டையும் நீ நிரப்பும் ஆண்டவரே. குடும்பங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள், சண்டைகள், கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே எங்களோடு கூட வாரும் ஆண்டவரே. இறைவாக்கினர் எலியாவை பராமரித்தது போல, அவரை பாதுகாத்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பராமரிக்க வேண்டுமாய், நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே, எங்கள் வீட்டை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த வேளையிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீர் கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். உன் மனம் விரும்புவதை உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ இவர்கள் மனம் விரும்பக்கூடிய ஆசீர்வாதங்களை கொடுத்து நீரே வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.